ஹாய், ஹலோ, வணக்கம். Sonia win Kuralல இருந்து நான் உங்க சோனியா. அறுபத்தி மூணு நாயன்மார்கள்ல நம்ம இன்னைக்கு பார்க்க போறது காரைக்கால் அம்மையார். காரைக்கால் அம்மையார் வந்து அவங்களோட இயற்பெயர் வந்து புனிதவதி. அவங்க பாண்டிச்சேரி பக்கத்துல இருக்கிற காரைக்கால்ல தான் இருந்தாங்க. அவங்க அப்பா பேர் வந்து தனதத்தன். அவர் ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன். இவங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே வந்து இந்த சிவன் அடியாருக்கு வந்து உதவி செய்யறது, அவங்களுக்கு ஏதாவது சேவை செய்யறது, அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயம்லாம் ரொம்ப சீரியஸாக எடுத்து ரொம்ப மனசார அவங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. காரைக்கால் அம்மையாருக்கு கல்யாண வயசு வருது. அவங்களுக்கு கல்யாணம் பண்றாங்க. அவர் பேர் வந்து பரமதத்தன். அவர் ஒரு பிஸ்னஸ் கம்யூனிட்டியை சேர்ந்தவர் தான். அவர் ஒரு பிஸ்னஸ் பர்சன். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நல்ல ஃபேமிலி லைஃப் லீட் பண்ணிட்டு இருக்காங்க. மேரேஜ் ஆன கொஞ்ச காலத்துலேயே வந்து ஹஸ்பண்ட் வந்து கடையில பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ வந்து ஒரு மாம்பழம் பார்த்து ரெண்டு மாம்பழம் வாங்குறாரு. வீட்டில் ஒய்ஃப் கிட்ட கொடுத்துட்றேன்னு இந்த மாம்பழத்தை கொடுத்து விடுறாங்க. அவங்களும் ஹஸ்பண்ட் வந்தா கொடுத்துடலாம், அந்த மாம்பழத்தை வாங்கி வச்சிடுறாங்க. கொஞ்ச நேரத்துல ஒரு சிவனடியார் வராரு. ரொம்ப பசிக்குதுமான்னு இவங்க கிட்ட கேட்குறாங்க. உடனே இவங்க எதுவும் சமைக்கல, எதுவும் இல்லை, இவங்களுக்கு டக்குன்னு இந்த மாம்பழம் தான் கிடைக்குது. அதுல ஒரு மாம்பழத்தை எடுத்து அவர்கிட்ட கொடுக்குறாங்க. அவரும் நல்லா சாப்பிட்டுட்டு சந்தோஷமா ரொம்ப நன்றிமான்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு பரமதத்தன் வீட்டுக்கு வராரு. அவர் சாப்பிட உட்காரும்போது புனிதவதி அந்த மாம்பழத்தை எடுத்துட்டு வான்றாங்க. ஆக்சுவலி என்னன்னா, இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ரெண்டு மாம்பழத்துல ஒண்ணு எனக்கு, ஒண்ணு அவருக்கு, அந்த நினப்புல தான் இவங்க அந்த ஒரு மாம்பழத்தை அந்த சிவனடியாருக்கு கொடுக்குறாங்க. ஸோ அதனால அதை பத்தி எதுவும் சொல்லாம அவரு கேட்ட உடனே சரி ஒரு மாம்பழம் இருக்குல்ல, அதை வச்சு சமாளிச்சுக்கலாம் அப்படின்றதுனால அவங்க கொண்டு போய் அந்த மாம்பழத்தை கட் பண்ணி அவர்கிட்ட கொடுக்குறாங்க. அவர் அந்த மாம்பழத்தை ஃபுல்லா சாப்பிட்ட உடனே ரொம்ப டேஸ்டா இருக்கு புனிதவதி, அந்த இன்னொன்னையும் எடுத்துட்டு வா அப்படிங்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு ஷீஸ் ஷேக்கன் அண்ட் ஷாக்ட். ஐயோ, நம்ம சொல்லவும் இல்லை, அந்த இன்னொரு மாம்பழம் நம்ம கொடுத்துட்டோமே, இப்போ என்ன பண்றது அப்படின்னு இவங்க கன்ஃபியூஸ் ஆகுறாங்க. அவங்க உடனே ஷாக் ஆயிடுறாங்க, பயந்துடுறாங்க. ஐயோ, நம்மள நினைச்சுதானே அது சிவனடியாருக்கு கொடுத்தோம், இப்போ அவர் இன்னொன்னு கேட்குறாரே, நம்ம இந்த விஷயத்த வந்த உடனே சொல்லவே இல்லை, இப்போ என்ன பண்றது தெரியாம பயந்து அவங்க உடனே சிவனை வேண்டுறாங்க. இந்த மாதிரி நான் நினைக்கல, என்னை எப்படியாவது காப்பாத்து இந்த சுச்சுவேஷன்ல இருந்து, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியலன்னொடனே சிவன் அவங்களுக்கு இன்னொரு பழம் கொடுக்குறாங்க. அவங்க அந்த மாம்பழத்தை வந்து இவர் கட் பண்ணி கொடுக்குறாங்க. இவர் அந்த மாம்பழத்தை சாப்பிட்டுட்டு அந்த முன்னாடி சாப்பிட்டதை விட இது வேற லெவல்ல செம்ம டேஸ்டா இருக்கு. அவர் வந்து இல்ல இந்த மாம்பழம் அந்த மாம்பழம் அவ்வளோ டிஃப்ரெண்டா இருக்கு, இது ரெண்டும் ஒண்ணு தானா, நான் வாங்கி கொடுத்து விட்டது தானா, உண்மையை சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே அவங்களுக்கு பொய் சொல்ல விருப்பம் இல்லாம அவங்க நடந்த உண்மையை சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி ஒரு சிவனடியார் வந்தாரு, நான் என்னோட பழமா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த பழத்தை அவருக்கு சாப்பிட கொடுத்துட்டேன். அப்புறம் வந்து நீங்க கேட்ட உடனே பயத்துல வந்து வேண்டினேன், இந்த பழம் வந்து எனக்கு சிவன் கொடுத்தது அப்படின்னு சொல்றாங்க. அவர் வந்து நம்ப மாட்டேங்கிறாரு. புனிதவதி நீ பொய் சொல்ற, ஏதோ தப்பு நடந்திருக்கு, ஆஹ் நீ வந்து எனக்கு ப்ரூவ் பண்ணு, அது எப்படி சாமி பழம் கொடுக்கறது, இதெல்லாம் நடக்காது அப்படின்ற மாதிரி கேட்டோடனே இவங்க உடனே இல்லைங்க ஆமான்னு சொல்றதுக்காக ப்ரூவ் பண்றதுக்காக இவங்க திரும்பி சாமியை வேண்டுறாங்க. உடனே இவங்க கையில வந்து ஒரு மாம்பழம் வந்துடுது. இவங்க அந்த மாம்பழத்தை தூக்கி பரமதத்தன் கையில கொடுத்தோடனே அந்த மாம்பழம் மறைஞ்சிருது. இப்ப இவர் ஷாக் ஆயிடுறாரு, ஐயோ அப்போ சொன்னது உண்மைதான், கடவுள் தான் அவளுக்கு பழம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி அவரு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகி அவருக்கு அவருக்கு அதுக்கப்புறம் என்ன தோணுதுன்னா, இவ தெய்வ பிறவியா இருக்கா, இவளை நம்ம வந்து பணிவிடையெல்லாம் செய்ய வைக்கிறோம், எல்லா வேலையும் செய்யறா, ஒரு ஒய்ஃபா நடந்துக்கிறா, அதெல்லாம் தப்பு, அவ அவ அந்த அதுக்கு அதுக்கான இது கிடையாது, அந்த மாதிரி நம்ம வாழக்கூடாது. அதுக்கப்புறம் அவருக்கு மனசு ஒரு மாதிரி கஷ்டமாயிடுது, ஒரு கசப்பாயி அவர் அதுக்கப்புறம் வந்து நார்மல் ஃபேமிலி லைஃப்குள்ள அவரால் லீட் பண்ண முடியல. அவர் உடனே என்ன பண்றாருன்னா ஒரு பொய் சொல்லிட்டு நான் இந்த மாதிரி வியாபார விஷயமா வேற ஊருக்கு போறேன்னு பொய் சொல்லி அவர் அந்த ஊரை விட்டு கிளம்பிடுறாரு. அவர் அப்புறம் வேற ஊர்ல போய் செட்டில் ஆகி அங்க போய் வேற ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணோட பேரை வந்து புனிதவதினே மாத்திடுறாரு. மாத்தி அங்க ஒரு ஃபேமிலி லைஃப் லீட் பண்ணி குழந்தை குட்டியோட அங்க செட்டில் ஆயிடுறாரு. மீன்வால் இவங்க வந்து இங்க அவரை காணோம்னு சொல்லி இவர் எங்க போயிட்டாரு என்னன்னு தெரியாம இவங்க ஒரு கன்ஃபியூஸ்டா இவங்க இங்க இருக்காங்க. அவங்களுக்கு வந்து அவர் இந்த ஊர்ல இருக்காங்கன்னு ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைச்சு அவங்க அந்த ஊருக்கு போய் பார்த்தா அவர் வந்து இந்த மாதிரி ஒரு மனைவி குழந்தைங்களோட வாழ்ந்துட்டு இருக்காரு. அவங்கள பார்த்த உடனே அவரு குடும்பத்தோட வந்து அவங்க காலில் விழுந்துடுறாங்க. ஐயோ என்னை மன்னிச்சிருங்க, நான் எனக்கு வந்து உங்களை ஒரு கடவுளா தெரியுது, ஒரு அம்மா மாதிரி தெரியுது, எனக்கு வந்து உங்களை ஒரு ஒய்ஃபா பார்க்க முடியல, அந்த மாதிரி உங்களை நினைக்க முடியல என்னால், அப்படி அந்த மாதிரி ஒரு கான்செப்ட்ல என்னால் போக முடியல, ஆனால் உங்க நினைவா என் ஒய்ஃபுக்கு கூட உங்க பேரு தான் வச்சிருக்கேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி அவர் காலில் விழுந்து அழுதோடனே இவங்க வந்து அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணி அங்கேருந்து கிளம்பிட்டு நேராக ஒரு கோயிலுக்கு வந்து சிவனை பார்த்து அவங்க அழு அழுன்னு அழுது தீக்குறாங்க. ரொம்ப அழுகுறாங்க. அழுதுட்டு அவருக்கு என்னோட வாழ பிடிக்கல, அவருக்காக தான் இந்த அழகும் உடலும் எல்லாமே, அவரே இல்லாத உலகத்துல எனக்கு இந்த அழகான உடல் தேவையில்லை, எனக்கு இந்த அழகான உடல் இனிமே வந்து ஒரு தேவையில்லாத ஆபத்து தான். ஸோ எனக்கு வந்து ஒரு எனக்கு இனிமே என் லைஃப்ல உங்களை, அதாவது சிவனை பார்த்து உங்களை நினைச்சு உங்களுக்காக உருகி உங்களை துதிச்சு நான் என் வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிறேன். அதனால எனக்கு ஒரு பேய் உருவம் கொடுத்துருங்க, ஸோ that என்னால் மற்றவங்களுக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லை, மற்றவங்களால எனக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லை அப்படின்னு சிவனை வேண்டுறாங்க. அதுக்கப்புறம் சிவன் வந்து அவங்க அழகையெல்லாம் எடுத்துட்டு ஒரு எலும்பு கூடு மாதிரி, அதாவது எள்ளும் தோலுமா ஆக்கி அவங்களுக்கு வந்து முடியெல்லாம் பரட்டை தலையாக்கி அவங்களுக்கு ஒரு பேய் உருவம் கொடுத்துட்றாங்க அவங்களோட பாதுகாப்புக்காக. அவங்க முழுக்க முழுக்க சிவன் மேல பக்தியோட அந்த உருவத்தோட ஒரு டிராவல் ஆகி அவங்க அப்புறம் வந்து கைலாயம் போறதுக்கு முடிவெடுக்கிறாங்க. அவங்க என்ன மாதிரி ஒரு பக்தின்னா, கைலாய மலை ஏறும்போது என் காலால ஏறக்கூடாது, கைலாய மலை வந்து நான் காலால மிதிச்சதா இருக்கக்கூடாதுன்னு தலையாலேயே ஏறணும்னு பிளான் பண்றாங்க. தலையால ஏறுறாங்க. அவங்க இப்படி பண்ண உடனே சிவபெருமான் வந்து ரொம்ப ஆனந்தமாயிடுறாரு. அவங்கள பார்த்த உடனே அம்மையே அப்படின்னு கூப்பிடுறாரு. அம்மையே வாரும், அதாவது தாயே அப்படின்னு. அம்மையே வாரும்னு சொன்ன உடனே இவங்க வந்து சிவபெருமானை பார்த்து அப்பனே அப்படின்னு கூப்பிடுறாங்க. உனக்கு வேண்டிய வரத்தை கேளு, நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், உன் பக்தியை கண்டு நான் மெச்சினேன் அப்படின்னு அவங்க கிட்ட ஏதாவது வரம் கேட்க சொல்றாங்க. அதுக்கு காரைக்கால் அம்மையார் கேட்கிறாங்க, பிறவாமை வேண்டும், பிறந்தால் உன்னை மறவாமை வேண்டும், உன் அடியார் கூட்டத்தில் என்றும் இருக்கும் பேர் வேண்டும், மேலும் நீ திருநடனம் செய்யும் போது உன் காலடியில் இருக்கும் பேர் வேண்டும். காரைக்கால் அம்மையார் கேட்ட வரத்தின்படி சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் திருவலங்காடுல ஆடின விஷயம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதாவது சிவனும் காளியும் நடனம் ஆடும்போது சிவபெருமானோட வலது காதுல இருக்கிற தோடு வந்து கம்மல் வந்து கீழே விழுந்துருது. உடனே அங்க இருக்கிற அத்தனை பேரும் ஷாக் ஆகி அப்படியே நின்னுடுறாங்க. ஆனா சிவன் நடனம் ஆடிக்கிட்டே வலது கால் கட்டவரலால அந்த கம்மலை எடுத்து அவரோட வலது காதுல மாட்டுறாரு. இந்த சம்பவம் நடக்கும்போது காரைக்கால் அம்மையார் அதை கீழே உட்கார்ந்து பாக்குற பாக்கியம் அவங்களுக்கு கிடைக்குது. அவங்களோட பேர் வந்து புனிதவதி. சிவபெருமான் அவங்கள அம்மையேன்னு கூப்பிட்டதுனால ஆஹ் அவங்களோட ஊர் பேரோட சேர்த்து காரைக்கால் அம்மையாருன்னு அவங்க தெரியப்பட்டாங்க. அவங்க பக்திக்கு முன்னாடி அவங்க உருவம், அவங்க உறவு, அவங்களோட உலக இன்பம் இது எதுவுமே பொருட்டு கிடையாதுன்றத நமக்கு காட்டதான் சிவபெருமான் வந்து அவங்க வாழ்க்கைய நம்ம படிக்கிறோம். அவங்களோட பாடல்கள் வந்து பன்னிரு திருமுறையில பதினோராவது திருமுறையா இடம்பெற்றிருக்கு. அவங்களோட பக்தி விஷயங்கள் அவங்களோட எல்லாமே இன்றளவும் போற்றப்படுது. நீங்க சிதம்பரம் கோயில்ல போனீங்கன்னா கோபுரத்துல வந்து காரைக்கால் அம்மையாரோட சிலை இருக்கும். அந்த மாதிரி இன்னும் ரெண்டு மூணு இடங்கள்ல வந்து அவங்களோட சிலை ரொம்ப ப்ராமினெண்டா இருக்கும்.
இவங்க சிவபெருமானுக்காக பாடின கூத்து பாடல் வந்து திருவாலங்காட்டுல மூத்த திருப்பதிகம் அப்படின்னு சொல்லப்படுது. அது வந்து அவங்க சிவபெருமானோட ஆனந்த தாண்டவத்தை பார்த்து சந்தோஷத்துல பரவசத்துல பாடின பாட்டு. ஒரு பெண்ணா காரைக்கால் அம்மையாரோட வரலாறை உங்க எல்லாருக்கும் சொன்னதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன், சந்தோஷப்படுறேன். நன்றி. ஓம் நம சிவாய.